நேற்று காலமாக ஒரு வீடியோ ஒன்று பதிவு பண்ணியிருந்தேன் தென்கொரிய விமான விபத்தை பற்றி. தாய்லாந்திலிருந்து தென்கொரியாவுக்கு வந்த ஒரு விமானம் ஒன்று என்ன செய்யணும்னு சொன்னால், தென்கொரியாவோட விமானத்தில் இறங்கக்குள்ள, தென்கொரியாவோட விமான நிலையத்தில் இறங்கக்குள்ள ஓடுபாதையிலேயே வெடிச்சு சிதறிச்சு. அதை பற்றிய ஒரு வீடியோ பதிவு ஒன்று நேற்று பதிவு பண்ணியிருந்தேன். அந்த விமானம் அந்த ஓடுபாதையில் வெடிச்சு சரியாக ரெண்டு மணி நேரத்தில் நான் அந்த வீடியோவை பதிவு பண்ணியிருந்தேன். ஆரம்ப கட்டத்தில் தென்கொரிய தரப்பில் என்ன சொல்லப்படுன்னு சொன்னால், எண்பத்தைந்து பேர் வரைக்கும் இது வரைக்கும் கொல்லப்பட்டிருக்காங்க, மிகுதி தகவல் தெரியல அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் அதுக்கு பிறகு இன்றைக்கு காலமை ஒரு மாபெரும் நியூஸ் ஒன்று, ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒன்று இன்றைய காலமை தென்கொரிய அரசாங்கம் வெளியிடுது. என்னன்னு சொன்னால், அந்த விமானத்தில் பயணம் செய்தது மொத்தம் நூற்றி எண்பத்தி ஒரு பேர், அதில் நூற்றி எழுபத்தொன்பது பேர் இறந்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பை காலமை தான் தென்கொரிய அரசாங்கம் வந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிடுறாங்க. அதாவது அந்த விமானத்தில் பயணித்தது நூற்றி எண்பத்தொரு பேர், அதில் ரெண்டு பேரை தவிர நூற்றி எழுபத்தொன்பது பேர் இறந்திருப்பதாக தென்கொரிய அரசாங்கம் இன்று காலையில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்குது. விமானம் விபத்துக்குள்ளான ஒரு மணி நேரத்தில் தென்கொரியா தரப்பில் என்ன சொல்லப்பட்டுன்னு சொன்னால், எண்பத்தைந்து பேர் வரைக்கும் இதுவரைக்கும் உயிரிழந்திருக்காங்க. இது பற்றிய தகவல் தெரியல, மேலதிக தகவல் பிறகு சொல்லப்படும் அப்படின்னு சொல்லிச்சு. இதே நிலையில இன்று காலையில் அந்த தகவலை சொல்லியிருக்கு, நூற்றி எண்பத்தொரு பேரில் நூற்றி எழுபத்தொன்பது பேர் அந்த இடத்துல இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, உயிர் தப்பிய அந்த ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தா, அந்த விமானத்தில் பணியாற்ற பணியாளர்கள் ரெண்டு பேரும். இந்த இரண்டு பணியாளர்களும் அந்த விமானத்தோட கேபின் அறைக்குள்ள இடிபாடுகளுக்குள்ள சிக்கி இருந்ததாக சொல்லப்படுது. இந்த இரண்டு நபர்களை தவிர அந்த விமானத்துல பயணித்த நூற்றி எழுபத்தொன்பது பேர் உயிரிழந்திருப்பதாக தென்கொரிய தரப்புல சொல்லப்படுது. ஏற்கனவே நான் அந்த போன வீடியோல சொல்லியிருக்கேன், இந்த அசர்பைஜான் விமான விபத்துல ரஷ்யா என்ன சொல்லிச்சுன்னு சொன்னா, இது வந்து பறவைகளோட தாக்குதல்னு சொல்லி ரஷ்யா உடனே அறிவிச்சுது. ஆனா அசர்பைஜான் வந்து அதை ஒத்துக்கொள்ளல. இல்ல, இது வந்து ரஷ்யாவோட விமான எதிர்ப்பு ஆயுதங்கள் தான் இந்த விமானத்தை தாக்கியிருக்குன்னு சொல்லி அசர்பைஜான் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுது. அதுபோல இந்த தென்கொரிய விமான விபத்திலையும் பறவை தாக்குதல் தான் காரணமா சொல்லப்பட்டது. இங்க விமான ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த தென்கொரிய விபத்துல இந்த விமானத்தின் கெப்பாசிட்டியை பொறுத்த வரைக்கும் பறவை மோதி விபத்து ஏற்படுறதுன்றது சாத்தியம் இல்லை. பறவை மோதி மட்டும் விபத்து ஏற்படாது, இதை விட வேறு சாத்திய கூறுகளும் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பயணி வெளியிட்ட வீடியோல வந்து ஒரு பறவை வந்து தொங்கி கொண்டிருக்கு, அதை வந்து அவங்க ஒத்துக்கொள்றாங்க, ஒரு பறவை வந்து மோதி இருக்குன்னு சொல்லி. ஆனா இந்த விமானத்தின் கெப்பாசிட்டிக்கு இந்த விமான விபத்து ஏற்படுறதுக்கு அந்த பறவை தாக்குதல் மட்டும் போதுமான காரணமா இல்லை, போதுமான ஆதாரங்களா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை விட இந்த விமான ஆய்வாளர்களுக்கு வந்து இதுல வேற வேறு சந்தேகங்கள் வருது. என்னன்னு சொன்னா, விமானம் வந்து ஓடுபாதைக்கு கிட்ட வந்தும் ஏன் வேகம் குறையல, அந்த விமானத்தின் கியர்கள் வந்து எதற்காக மாற்றப்படல, அந்த விமானம் தரையிறங்கி கீழே முட்டும் வரைக்கும் அந்த சக்கரங்கள் வந்து ஏன் வெளியெடுக்கப்படல, இப்படி நிறைய கேள்விகள் இருக்கு. இதையெல்லாம் வச்சு பார்க்கக்குள்ள இதுக்கு பின்னால ஏதோ ஒரு சதித்திட்டம் இருப்பதாக தென்கொரிய தரப்புல சொல்லப்படுது. இந்த விமானத்துல பயணம் செய்த பயணிகள்ல நூற்றி எழுபத்தி மூன்று பேரும் தென்கொரியர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதே நேரத்துல ரெண்டு பேர் தாய்லாந்து பிரஜைகள். இந்த ரெண்டு தாய்லாந்து பிரஜைகளும் அந்த விபத்துல இறந்து போறாங்க. அவர்களுடைய உடல்கள் வந்து தாய்லாந்துக்கு அனுப்பி வைக்கப்படுது. இதே நேரத்துல இந்த விமானத்துல பயணம் செய்த பயணிகளோட வயதை பார்த்தீங்கன்னு சொன்னா மூன்று வயது குழந்தைகள் தொடக்கம் எழுபத்தெட்டு வயது முதியோர் வரை அடங்குவதாக சொல்லப்படுது. அசர்பைஜான் விமான விபத்தை போலவே இந்த விமான விபத்துக்கு பறவை தாக்குதல் மட்டும் காரணம் அப்படின்றத தென்கொரிய தரப்புல இதுவரைக்கும் யாரும் ஏற்கல. தென்கொரிய விமான ஆய்வாளர்கள் வந்து இந்த ஆதாரம் போதாது அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. இந்த ஆய்வுகள் வந்து தொடருது.
இந்த ஆய்வுகளோட முடிவில் தான் தெரியும். அசர்பைஜான் விமானத்துக்கு நடந்த மாதிரி இதுக்கும் ஏதாவது ஒரு விபத்தோ சதித்திட்டமோ நடந்திருக்கலாம். இந்த ஆய்வுகள் தொடர்ற பட்சத்தில் இந்த முடிவுகள் எப்படி வருதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.